மாவட்டம் ஈரோடு மாவட்டத்துல இருந்து மாயவரம்னு ஒரு ஒரு இதுல இருக்கு, மாநகராட்சின்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு அந்த இடத்துல அடிப்படை வசதி எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அன்னை தெரசா நகருங்க, அங்க எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. இது கரண்டு கரண்டு கரண்ட் வசதி, தண்ணி வசதி. அறுபது வீட்டுக்கு ஒரே பைப்பு தண்ணி தான் நாங்கள் எல்லாருமே பிடிச்சிட்டு இருக்கிறோம். தண்ணி பைப்பு ரெண்டு மணி நேரம் மட்டும் தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மணி நேரத்துல அறுபது குடும்பம் அதில் குடிக்க முடியுங்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வேலை வெட்டிக்கு போகணும். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கு, காலையில நான் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கு தான் விடுறாங்க. அந்த அறுபது குடும்பம் எப்படிங்க அந்த ஒரு பைப்புல வந்து தண்ணி பிடிக்க முடியும்? ரோடு வசதி,
அரை கிலோமீட்டர் வந்து தான் தண்ணி.
யாரோ ஒருத்தர்
பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ கரண்ட் வசதி இல்லாம இப்போ ஸ்கூலுக்கே இப்பெல்லாம் போறதே இல்லைங்க எங்க ஊர்ல எல்லாம். எல்லாரும் அந்த அடிப்படை வசதி எதுவுமே இந்த இருபது வருஷம் ஆச்சு, இருபது வருஷமா அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. அதனால இந்த வருஷம் ஸ்டாலின் ஐயா வந்து மு முதலமைச்சர் ஐயா இருந்துகிட்டு எல்லாத்துக்கும் பட்டா கொடுக்க சொல்லி வந்திருக்காங்க. அந்த முறையில தான் நாங்க வந்து நாங்க வந்து கேட்டோம். ஆனா இப்ப வந்து நாங்க போன ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி கூட போய் மனு கொடுத்த கலெக்டர் ஆஃபீஸில் தான். ஆனா அந்த மனு வந்து இப்ப வந்து தாலுகா ஆஃபீஸில் தான் இருக்குன்னு எங்களுக்கு சொல்றாங்க. அதனால இந்த எங்களுக்கு எங்களுக்கு வாழ்வு ஆதாரமே எதுவுமே வேண்டாம்னு சொல்லி நாங்க எல்லாமே கொடுக்க வந்துட்டோங்க. Aadhaar card, voter I D, ration card எதுவுமே எங்களுக்கு வேண்டாங்க. செத்த டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோங்க.
ஒரு நாள் செத்து
என் பேர் நல்லம்மாளுங்க.
இருபது வருஷமா அந்த கஷ்டத்துல நஷ்டத்துலயும் கரண்ட் இல்ல, ஒண்ணு இல்ல, நாங்க எல்லாம் செத்து செத்து பொழைக்கிறோம். ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது எதுக்கு? இல்லாத ஏழைங்களுக்கு நீங்க நல்லது செய்வீங்கன்னு தானே நாங்க உங்களுக்கு அம்பா இருக்கிறோம். உங்களை ஓட்டு போட்டு பதவியில ஏத்தி வச்சு உட்கார வச்சுட்டு நாங்களும் உங்க காலடி செருப்படி வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒரு நட தண்ணிக்கு அந்த ரேஷன் அரிசி கூட வேவறதுக்கு கஷ்டப்படாத ஊரு பூரா பிச்சு எடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம் நாங்க. ஏன் சார் எங்களுக்கு அந்த நிலைமை சொல்லுங்க? நானே மூணு ஏக்கரை வாங்கி உங்களுக்கு நான் என் படம் பட்டாவோட கொடுக்குறேன்னு இதே முத்துசம்படம் சொன்னாரு. இன்னும் மூணு வருஷம் ஆகுது அந்த கரை ஏறி வந்து எப்படி இருக்கிறீங்க, செத்தீங்களா பொழைச்சேன்னு கூட இது வரைக்கும் அவங்கள பார்க்க கிடையாது. ஒரு நட தண்ணிக்கு போய் ஒவ்வொரு வீட்டுக்கிட்டே நின்னா எவ்வளவு கேவலமா பேசுறாங்க தெரியுமா? உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு நாங்க ஏன் சார் கேவலமா ஒரு குடம் தண்ணிக்கு கஷ்டப்படணும்? தேளு கடிச்சு இதே நான் மூணு நாள் ஜிகாத்துல பெட்ல இருந்துட்டு வந்தேன். நான் இப்போ ஒரு பையன் வந்து ஒரு நிமிஷம் ஏதாவது படுத்து செத்து இருக்குது. குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். ஏன் உங்களோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது, எங்களோட கஷ்டம் உங்களுக்கு இது வரைக்கும் புரியலையா? அப்படி என்ன சார் நாங்க அந்த அன்னை தெரசா நகர்ல கொடுமைப்படுத்தணும்? நாங்க எங்களுக்கு வந்து வந்துங்க செஞ்சு கொடுத்தா வந்து அடிப்படை வசதி பத்து நாளையில செஞ்சு கொடுக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய ஆதாரத்தை எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். கவர்மெண்டே எங்களுக்கு ஆதரவு செய்ய இல்லை அப்படின்னாக்க நாங்க அந்த ஆதாரத்தை கொண்டு போய் வச்சு நாங்க என்ன சார் பண்ண போறோம்? எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். நாங்கெல்லாம்
எத்தனை வீடுமா இருக்கு? எத்தனை எத்தனை
அறுபது வீடு இருக்குதுங்க சார். ஒவ்வொரு வீட்லயும் பாருங்க, தண்ணிக்கு எங்கெங்க போய் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு வீட்லயும் நாய் மாதிரி கெஞ்சி நாங்க ஒவ்வொரு குடம் தண்ணிக்கு நாங்க கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு என்ன நல்லது செய்வீங்கன்னு தானே உங்களுக்கு எல்லாம் நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம். காலையில ஏழு மணிக்கு போனாங்க, நைட்டு நாலரை மணி வரைக்கும் ஊர் ஊரா ஊர் ஊரா சுத்தி உங்களுக்கு ஓட்டு போட்டு செவிக்க வச்சு இன்னைக்கு நீங்க வந்து அந்த ஏரியாவே பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னா
ஒருத்தர் கூட வர்றதே இல்லை, எட்டியே பாக்குறது இல்ல.
அன்னைக்கு வந்து முத்துசாமி ஓட்டு கேட்கும் போது வந்து உட்கார்ந்து போது நான் இதெல்லாம் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னாரு.
போதுமா போதுமா.
செஞ்சு கொடுத்ததே கிடையாது.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு கந்தம்மாள். ஆமா, கந்தம்மா.
குடியிருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது. குழந்தை குட்டிகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன் இந்த அதிகாரிங்களுக்கு தெரியாத போச்சுங்க? ஆ? ஏன் தெரியாத போச்சுங்க? நாங்க போடுற ஓட்டு மட்டும் அவங்களுக்கு செல்லுது இல்ல. நாங்க இப்போ நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு ஒரு நாளாவது யாராவது விட்டு பார்த்துருப்பாங்களா? இல்ல வந்து பார்த்துருப்பாங்களா? ஓட்டு கேட்க மட்டும் வர்றாங்கல்ல, அது எதனால?
ஓட்டு கேட்கும் போது மட்டும் மக்கள் ஏழை மக்கள் கண்ணுக்கு தெரியுது.
ஆ? வந்து கே- அப்ப அப்ப மட்டும் தான் தெரியுது, மற்றவங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டாங்குது.
ஓட்டை வாங்கிட்டாக்கா ஏழை மக்கள் அவங்க கண்ணுக்கு தெரியுது.
நாங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம். இப்ப என்ன வேலை வெட்டி இருக்குதா ஒண்ணா? ஆ, நாங்க எப்படி கஷ்டப்பட்டு நாங்க சாப்பிட்டு இருக்கிறோம், குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பாம்பு பாத்தீங்கன்னா நேத்து நான் ரெண்டு பாம்பு வந்து படுத்துக்கிச்சு.
ஆமா, கொண்டு போய் காட்டுங்க.
ஆ?
மேயர் கிட்ட காட்டுனதுக்கு.
பிரச்சனை என்னம்மா? கோரிக்கை என்னம்மா?
எங்களுக்கு வந்து
இருங்க, எல்லாம் அமைதியா இருங்க. நீங்க மட்டும் சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து தண்ணி வசதி வேணுங்க. வீடு வா- வீடு பட்டா கொடுக்கணும், நாங்க எங்களுக்கு கொடுக்கணும், கரண்ட் போட்டு கொடுக்கணும். எங்க பிள்ளைங்களை எல்லாம் படிக்க வைக்க முடியல, இருட்டுல இருக்கிறோம் நாங்க. ம- வெளுத்துக்கு வர வேண்டாங்களா?
உங்க வீட்டுக்கு பட்டா இல்லையா?
பட்டாவே இல்லைங்க.
இல்லைங்க.
சிவகாமி, சிவகாமி.
கரண்ட் கிடையாது. எந்த மதம்.